ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one five fifteen, shloka number two zero twenty, விம்சதிகி ஸ்லோகா, அந்திம ஸ்லோகம் ஆல்சோ. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதமுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருத்யஸ்ச பாரத. மூணு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. இத முக்தம், இதம் பிளஸ் உக்தம், மயா நக, மயா பிளஸ் அனக, கிருத்யஷ்ச, கிருத்ய பிளஸ் ச. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின இந்த சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங்கும் பார்க்கலாம். பாரத அர்ஜுனா, அநேக பாவம் இல்லாதவனே, அனக பாவம் இல்லாதவனே, குஹ்யதமம் மிகவும் ஆழ்ந்ததான, இதம் இந்த, சாஸ்திரம் சாஸ்திரத்துக்கு சாஸ்திரம்னே எழுதிங்கோ, அதாவது உண்மை, மயா என்னால், உக்தம் கூறப்பட்டது அல்லது சொல்லப்பட்டது, ஏதத்து இன் இதை, புத்வா அறிந்தவன், புத்திமான் அறிவாளியாகவும், கிருத்த செய்ய வேண்டியதை, கிருத்திய ச செய்தவனாகவும், ஸ்யாத் ஆவான். அர்ஜுனா, பாவம் இல்லாதவனே, மிகவும் ஆழ்ந்ததான இந்த சாஸ்திரம் அதாவது உண்மை என்னால் கூறப்பட்டது. இதை அறிந்தவன் அறிவாளியாகவும் செய்ய வேண்டியதை செய்தவனாகவும் ஆவான். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.